ஆ கேளு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அகத்தியனின் பேரனாக வலம் வந்து கொண்டிருக்கும் என் மகனான குரு ரோஹித்திற்கு சிறு சிறு உடல்நல குறைவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அவ் சரி செய்வதற்கு தாங்கள் ஆசி.
சின்ன சின்ன தொந்தரவு வந்துக்கிட்டு இருக்கா? ஆ? ஓ, இந்த கொசு கடிக்கிறதுனால ரொம்ப பிரச்சனை வருதா?
பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடனாக இறை பெருமகா நூல் தாங்கும் அற்புதமான சீடனுடைய உறவினனாக மைந்தனாக அவன் திருமகளை மணந்த மணவாளனாய் இவன் மகனாய் சபையினுடைய அற்புதமான ஒவ்வொரு நடவடிக்கை நிலைகளிலும் தன்னை உட்படுத்தி ஆட்படுத்தி தன் இல்லமதில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்விற்குள்ளும் அகத்தியனுடைய அனுக்கிரக ஆற்றல் தனை புகுத்தி அவனிடம் ஆசி பெற்று சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் அமர்ந்திருக்கும் சபையோடு கலந்திருந்து எத்தலமதில் அமர்ந்து பணியாற்றிய பொழுதும் எத்தலமதில் அமர்ந்து அப்பணி ஆற்றிய பொழுதும் அப்பணி நிலைக்குள் எத்தகைய பாவ நிலைகளும் உள்வரக்கூடாது என்று அகத்தியனை வேண்டி வணங்கி நின்று ஆற்றுகின்ற அந்நிலைக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அருள்நிலையாய் வண்டல்வனம் மாநகரில் அருள் பாலித்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான பரிவார தெய்வங்களுடைய ஆசியையும் சிவமகா வாழைச்சித்தனுடைய ஆசியையும் பெற்று ஜீவ ஏடுகளிலிருந்து அற்புதமாய் பயணப்பட்டு தன் இல்ல நிலை முழுவதையும் அகத்தியனுக்கு சமர்ப்பித்திருக்கின்ற அற்புதமான சரணாகதி நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி ஏற்றமுற வண்டல்வனம் மாநகரின் நீர்நிலையில் தன் உறவாளன் உயிர் மாண்டு அத்தகைய உயிர் நல்ல ஆன்மாவாக வலுப்பெற்று சபையிலிருந்து ஆசிகள் கிடைத்த அற்புதமான அந்நிலைக்குள்ளும் அகத்தியன் ஆசி வழங்கி
நல்லா குடிக்கணும், குடிச்சு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுற அகத்தியனுடைய பௌத்திரனாக அகத்தியன் மைந்தனாய் விளங்கும் உம்முடைய மைந்தனை அகத்தியன் பௌத்திரனாக அனுக்கிரக ஆசி பெற்று அவனுக்குள் இருந்த அற்புதமான அத்தகைய ஆசிகளால் அவனுக்குள் இருந்த வினைகள் வேறகன்று நல்நிலையாய் வலம் வருவதற்குரிய பேராற்றல் கொண்ட ஆற்றலின் தன் சரணாகதி ஆற்றலின் மூலமாக நல்ல ஆசிகள் பெற்று வலம் வருகின்ற சீடனுக்கும் இல்லாளுக்கும் மழலைக்கும் இல்லம் சார்ந்தோருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அருள் நிலையாய் அற்புதமாக தன் கரமதிலிருந்து தன் கரமதிலிருந்து சபை நாடி வந்து சிவமகா வாலை சித்தனுடைய போற்றிகளையும் அகத்தியன் போற்றிகளையும் உரைத்து உச்சரித்து சரணாகதியோடு வலம் வந்து அக்குறை நீங்குவதற்குரிய ஆசிகள் வினவும் சீடனே மைந்தனே அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இக்கணம் இவ்வாசி பெறுகின்ற கணமுதல் படிப்படியாய் இங்கிருந்து பணிநிலையாய் தன் பணி தடம் திரும்புகின்ற நாள்களுக்குள்ளாக அச்சுவடு சிறிதளவேனும் இல்லாத நிலையோடு வளம் வர எம் பௌத்திரனுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறும் சபையில் அருள் மாற்றம் திருமாற்றம் பெருமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரக ஆசி மாற்றத்தின் மூலமாக நல்மாற்றம் சரீரத்தில் ஏற்படும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி தன் இல்லாளினுடைய அற்புதமான அனுக்கிரக இறை பேராற்றல் வாழை தேவியினுடைய அனுக்கிரக நிலைதனை உள்ளுக்குள் வைத்து இறை பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் உள்ளுக்குள்ளிருந்து உரையாடி மகிழ்கின்ற அந்நிலையும் உயர்ந்தோங்கி வளர்வதற்குரிய ஆசிகளையும் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாயா.
ஓம் அகத்தீசாய நமக.